العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من زكاها وقد خاب من دساها. وقال رسول الله صلى الله عليه وسلم إن الله طيب لا يقبل إلا طيبا. إن الله أمر بالمؤمنين وأمر بالمرسلين. يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا. صدق الله العظيم. அருமையான சகோதரர்களே, பெரியார்களே, ரமதானுடைய காலத்தில் நோன்பு நோற்றவர்களாக ஃபஜ்ருக்கு பின்னால ஒவ்வொரு நாளும் தீனுடைய ஒரு சில விடயங்களை அறிந்து செயல்படுவதற்கான நல்ல ஒரு அரிய சந்தர்ப்பம். நேற்றைய தினம் ஹுத்துபாவிலும் பொருளியல் சார்ந்த வணக்கமான ஜக்காத் சம்பந்தமான தெரிவுகள் சொல்லப்பட்டது. அதனுடன் துயர்ந்ததாக பொருளுடன் சம்பந்தப்பட்ட வணக்கம் ஜக்காத் என்பது போல அந்த பொருளை ஈட்டுவதற்கான முறைகளையும் குர்ஆன் தெளிவாக, ஹதீஸ் தெளிவாக சொல்லியிருக்கிறது. நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ தய்யிப் லா யக்பலு இல்லா தீபா. அல்லாஹ் பரிசுத்தமானவன், தூய்மையானவன். அவன் அடியார்கள் செய்யும் தூய்மையான பரிசுத்தமான அமல்களையே அல்லாஹ் கபூல் செய்கிறான். இன்னல்லாஹ அமர பில் முஃமினீன வ அமர பில் முர்சலீன். நபிமார்களுக்கு எதனை, ரசூல்மார்களுக்கு எதனை அல்லாஹ் ஏவினானோ அதையே மூமின்களுக்கும் அல்லாஹ் ஏவுகிறான். அல்லாஹ் மனிதர்களை பார்த்து சொல்லும் பொழுது, யா அய்யுஹன்னாஸ் குலூ மிம்மா ஃபில் அர்லி ஹலாலன் தய்யிபா. ஏ மனிதர்களே, நீங்கள் பூமியில் வாழும் பொழுது உங்களுடைய தேவைகளை அடைந்து கொள்ளும் வழியை ஹலாலானதாக, தூய்மையானதாக வைத்துக் கொள்ளுங்கள். ரசூல்மார்களை பார்த்து, நபிமார்களை பார்த்தும் அல்லாஹ் சொல்லும் பொழுது, யா அய்யுஹர் ரசூல் குலு மினத் தய்யிபாத். ஏ ரசூல்மார்களே, நல்லதை சாப்பிடுங்கள், உண்ணுங்கள், புசியுங்கள், வாமலு சாலிஹாத், நல்ல அமல்களை செய்யுங்கள். சகோதரர்களே, பெரியார்களே, நாங்கள் எல்லோரும் அமல்களுடைய விடயத்தில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பது போல அந்த அமல் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுவதற்கு அல்லாஹ் ஹலாலை ஷர்த்தாக வைத்திருக்கிறான், நிபந்தனையாக வைத்திருக்கிறான். அதனால் தான் மூமின்களுக்கும் அதனை சொல்லுகிறான், ரசூல்மார்களுக்கும் அதனை சொல்லுகிறான். ஒரு தடவை சாத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில், யா ரசூலல்லாஹ், எனக்கு துஆ, எனக்கு புத்திமதி சொல்லுங்கள், என்னுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அமல்கள், துஆ ஒரு இபாதத், தொழுகை ஒரு இபாதத், அமல் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும். நான் ஒரு முஸ்தஜாபு துஆ, முஸ்தஜாபு துஆ என்றால் அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தினால் என்னுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும். இதற்கான வழி என்ன? நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யா சாத், ஏ சாதே, அதிப் மத்அமக தகுன் முஸ்தஜாபு துஆ, உங்களுடைய உணவை ஹலால் ஆக்கிக் கொள்ளுங்கள், தூய்மையானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள், பரிசுத்தமானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அதிப் மத்அமக தகுன் முஸ்தஜாபு துஆ, உங்களுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். சகோதரர்களே, பெரியார்களே, எமது அமல்களுக்கும் சம்பாத்தி சம்பாத்தியத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. நபி அலைஹிஸ்ஸலாம் அந்த ஹதீஸில் ஒரு மனிதனை பற்றி சொன்னார்கள், ரஜுலுன் அஷ்கஸ வ அக்பர, ஒரு மனிதர் இருக்கிறார், நீண்ட பயணம் செய்து பயணத்தின் அகோர்வத்தினால் சிரமத்தினால் தலை முடிகளில் புழுதி படிந்து பயணத்துடைய களைப்பில் இருக்கிறார். அவருடைய மேனிகளில் புழுதி படிந்திருக்கிறது, தலை பரட்டையாக புழுதி படிந்ததாக பரட்டையாக ஒரு விதமான கோலத்திருக்கிறார். முந்தைய காலங்கள்ல இன்றைய காலங்களை போல ஏசி பஸ்ல பயணம் செய்யறது இல்ல. ஒட்டகத்துல, குதிரையில, கழுதையில, கரடு முரடான பாதைகள்ல, புழுதிகள் நிறைந்த பாதைகள்ல பயணம் செய்வதாக இருந்தா பயணம் செய்வாங்க. போகக்கூடிய நேரத்துல வெளியில இருக்கிற புழுதிகள் படிந்து பொதுவாக துஆக்கள் அங்கீகரிக்கப்படுற அந்த சந்தர்ப்பங்கள்ல சஃபர் பயணம் துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு இடம். அதுல எமது தோற்றம் அது புழுதி படிந்ததாக அப்படி இருக்குமாக இருந்தால் துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகிறது. சோதனை பெரியார்களே, நபி அலைஹிஸ்ஸலாம் ஒரு மனிதரை பத்தி சொன்னாங்க. ஒரு மனிதர் அவருடைய புழுதி படிந்தவராக, பரட்டை தலையுடையவராக அப்படி இருக்கிறார். ஆனா அவருடைய உணவு ஹராமாக இருக்கிறது, அவருடைய உடை ஹராமாக இருக்கிறது. அவர் யா ரப் யா ரப் அல்லாஹ் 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 தன்னுடைய தேவைகளை முறையிடுகிறார், இறைஞ்சுகிறார். அவருடைய தோற்றம் அங்கீகரிக்கப்படும் தோற்றமாக இருந்தாலும் அவருடைய உணவும் உடையும் ஹராமாக இருந்தால் ஃபஅன்னா இஸ்தஜாபலா, அவருடைய துஆ எங்கே அங்கீகரிக்கப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, பெரியார்களே, அதனால் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுவதற்கு எமது சம்பாத்தியம் தூய்மையானதாக இருப்பது நிபந்தனையாக இருக்கின்றது.
நிபந்தனையாக இருக்கின்றது. ஹதீஸ்ல வருகிறது, யாருடைய உடல் மன் நபத லஹ்முஹு நபாத பில் ஹராம், யாருடைய உடல் ஹராமான சம்பாத்தியத்தை கொண்டு வளருமோ அவருடைய உடல் ஒதுங்குவதற்கு தகுதியான இடம் நரகம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருடைய சம்பாத்தியத்தில் ஹராம் கலந்துடுமோ அவருடைய நாற்பது நாளுடைய தொழுகைகள் அங்கீகரிக்கப்பட மாட்டாது. அதனால சகோதரர்களே, பெரியார்களே, நாம் எல்லோரும் ஏதோ ஒரு விடயத்தில் கொடுக்கல் வாங்கல், வியாபாரம், சம்பாத்தியம் போன்ற விடயங்களுடன் சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கிறோம். நாம் அமல்களை சீர் செய்வதில் தொழுகையில் கவனம் செலுத்துவது போல, நோன்பில் கவனம் செலுத்துவது போல, எங்களுடைய சம்பாத்தியமும் ஒரு இபாதத் என்பதை விளங்கி அதனை சீர் செய்வதற்கான தெளிவுகளை, அறிவுகளை பெற்று நாம் முயற்சிக்க வேண்டும். நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யஅதி அலன் நாசி ஜமானுன், மனிதர்களுக்கு ஒரு காலம் வரும், யஅதி அலன் நாசி ஜமானுன், அவர் சம்பாதித்தது அது ஹராமான வழிகளிலா அல்லது ஹலாலான வழிகளிலா என்று அவர் பொருட்படுத்தவே மாட்டார். எப்படி வந்தாலும் சரி, இதை சொல்லியோ இதை வித்தோ இதை செய்தோ எப்படியோ சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில் இருப்பார்களே தவிர, மாறாக எவ்வாறு வந்தது, இதனுடைய அடிப்படை என்ன என்பதை மனிதர்கள் சிந்திக்க மாட்டார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி. சோதரர்களே, பெரியார்களே, ஹதீஸில் வருகிறது, கியாமத்துடைய நாளையில் மா தஸால அபது கத் அபதி கதமாகு ஹத்தா யஸ்அல அன் அர்பஇன், கியாமத்துடைய நாளையில் ஒவ்வொரு மனிதரிடமும் நிறுத்தப்பட்டு நான்கு விதமான கேள்விகள் கேட்டு அதற்கு பதிலளிக்கப்படாத வரையில் அவர் இருக்கும் இடத்தை விட்டு நகர முடியாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு மனிதரிடமும் கியாமத்துடைய நாளையில் நான்கு விதமான கேள்விகள் கேட்கப்படும். அதில் ஒன்று, சகோதரர்களே, பெரியார்களே, உன்னுடைய வாழ்க்கையை எவ்வாறு செலவழித்தாய்? அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கும் பெரும் ஒரு நியாமத் வாழ்க்கை, ஆயுள். இது யாராலும் யாருக்கும் கொடுக்க முடியாத ஒரு கொடை சகோதரர்களே. ஒரு தேவையுள்ளவர் பசியுள்ளவருக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம், உடை இல்லாதவருக்கு உடையை கொடுக்கலாம். ஆனால் ஒருவருடைய அஜல் முடிந்து விட்டால் ஒருவருடைய அஜலை இன்னொருவருக்கு நன்கொடையாக கொடுக்க முடியாது, கொடை கொடுக்க முடியாது. சோதரர்களே, இது அல்லாஹ் அடியார்களுக்கு முடிவு செய்தது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்து நாளையில் நான்கு கேள்விகள். அதில் ஒன்று உன்னுடைய உமுரை பற்றி, வாழ்க்கையை பற்றி. இரண்டாவது வாலிபத்தை பற்றி.
வாலிபம்.
வாலிபம்.
வாழ்க்கை என்பதில் வாலிபமும் இருக்கிறது.
வாழ்க்கை என்பதில் வாலிபமும் இருக்கிறது.
வாலிபத்தை பற்றிய அலாதியான தனித்துவமான ஒரு கேள்வி இருக்கிறது.
வாலிபத்தை பற்றிய அலாதியான தனித்துவமான ஒரு கேள்வி இருக்கிறது.
ஏனென்றால் வாலிப காலத்தில் செய்யப்படக்கூடிய நன்மைகள், அதனுடைய நல்ல நல்ல செயல்கள், அதற்குரிய கூலிகள் நிறைவாக இருக்கிறது.
ஏனென்றால் வாலிப காலத்தில் செய்யப்படக்கூடிய நன்மைகள், அதனுடைய நல்ல நல்ல செயல்கள், அதற்குரிய நிறைவாக இருக்கிறது.
நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நுசிர்து பிஷ்ஷபாப், இந்த தீனுடைய விடயத்தில் கூட தீன் வளர்வதற்கு, தீன் பாதுகாப்பதற்கு நான் வாலிபர்களை கொண்டு நான் உதவி செய்யப்பட்டேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஷபாப், தீனுடைய விடயத்தில் கூட தீன் வளர்வதற்கு, தீன் பாதுகாப்பதற்கு நான் வாலிபர்களை கொண்டு நான் உதவி செய்யப்பட்டேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
கியாமத்துடைய நாளையில் சபாத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு யௌமன் லா லில்ல இல்லா லில்லு, அல்லாஹ் தஆலா கியாமத்துடைய நாளையில் ஏழு கூட்டத்தினர்களுக்கு எந்த விதமான நிழல் இல்லாத வெயிலுடைய வெப்பத்துடைய அந்த நிலவரத்தில் ஏழு கூட்டத்துக்கு அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை வழங்குவான்.
கியாமத்துடைய நாளையில் சபாத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு யௌமன் லா லில்லா லில்லு, அல்லாஹ் தஆலா கியாமத்துடைய நாளையில் ஏழு கூட்டத்தினர்களுக்கு எந்த விதமான நிழல் இல்லாத வெயிலுடைய வெப்பத்துடைய அந்த நிலவரத்தில் ஏழு கூட்டத்துக்கு அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை வழங்குவான்.
அதில் ஒன்று ஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தில்லாஹ், எந்த வாலிபம் அல்லாஹ்வுடைய தீனுக்காக பிரயோகிக்கப்பட்டதோ பாவிக்கப்பட்டதோ அந்த வாலிபர்களுக்கு கியாமத்துடைய நாளையில் அர்ஷுடைய நிழல் கிடைக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதில் ஒன்று ஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தில்லாஹ். இந்த வாலிபம் அல்லாஹ்வுடைய தீனுக்காக பிரயோகிக்கப்பட்டதோ பாவிக்கப்பட்டதோ அந்த வாலிபர்களுக்கு கியாமத்துடைய நாளையில் அர்ஷுடைய நிழல் கிடைக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
வாலிப காலத்தில் நாம் நிறைவான அமல் செய்து ஒரு முதிர்ச்சியை, இயலாமையை, நோய்வாய்ப்பட்டிருந்து
வாலிப காலத்தில் நாம் நிறைவான அமல் செய்து முதிர்ச்சியை, இயலாமையை, நோய்வாய்ப்பட்டிருந்து வாலிப காலத்தில் செய்த அமலை போன்று செய்ய முடியாமல் போனால் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வாலிப காலத்தில் எந்த நல்ல அமல்கள் செயற்பாடுகள் செய்தாரோ அதே நன்மைகள் வழங்கப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
வாலிப காலத்தில் செய்த அமலை போன்று செய்ய முடியாமல் போனால் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வாலிப காலத்தில் எந்த நல்ல அமல்கள் செயற்பாடுகள் செய்தாரோ அதே நன்மைகள் வழங்கப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சோதரர்களே, பெரியார்களே, கியாமத்தின் நான்கு விதமான கேள்விகள்.
சகோதரர்களே, பெரியார்களே, கியாமத்தின் நான்கு விதமான கேள்விகள்.
அதில் ஒன்று, உன்னுடைய வாழ்க்கையை எவ்வாறு செலவழித்தாய், இரண்டாவது வாலிபத்தை எவ்வாறு செலவழித்தாய், மூன்றாவது எவ்வாறு சம்பாதித்தாய், அதனை என்ன வழியில் செலவு செய்தாய்.
அதில் ஒன்று, உன்னுடைய வாழ்க்கையை எவ்வாறு செலவழித்தாய், இரண்டாவது வாலிபத்தை எவ்வாறு செலவழித்தாய், மூன்றாவது எவ்வாறு சம்பாதித்தாய், அதனை என்ன வழியில் செலவு செய்தாய்.
இதுவும் கியாமத்தில் வினவப்படும்.
இதுவும் கியாமத்தில் வினவப்படும்.
சம்பாதித்தது, செலவழித்தது.
சம்பாதித்தது, செலவழித்தது.
நான்காவது எதனை கற்றாய், கற்ற பிரகாரம் என்ன அமல் செய்தாய்.
நான்காவது எதனை கற்றாய், பிரகாரம் என்ன அமல் செய்தாய்.
கல்வி, மார்க்கம் படிப்பது கடமை, கற்றதை கொண்டு அமல் செய்வதும் கடமை.
கல்வி, மார்க்கம், படிப்பது கடமை, கற்றதை கொண்டு அமல் செய்வதும் கடமை.
நபி அலைஹிஸ்ஸலாம் அதனால் தான் சொன்னார்கள், தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா.
இஸ்லாம் அதனால் சொன்னார்கள், தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் முஸ்லிமா.
மார்க்க அறிவே தேவையான விடயத்தை கற்று கற்றதன் பிரகாரம் அமல் செய்வது ஒவ்வொருடைய கடமையாக இருக்கும்.
மார்க்க அறிவே தேவையான விடயத்தை கற்று பிரகாரம் அமல் செய்வது ஒவ்வொருடைய கடமையாக இருக்கும்.
ஆக சகோதரர்களே, பெரியார்களே, நாம் பொருளியலான அந்த வணக்கத்தை நாம் பேசியது போல அந்த பொருளை ஈட்டுவதற்கான வழியையும் மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது.
ஆக சகோதரர்களே, பெரியார்களே, நாம் பொருளியலான அந்த வணக்கத்தை நாம் பேசியது போல அந்த பொருளை ஈட்டுவதற்கான வழியையும் மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது.
இதில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பலதரப்பட்ட செல்வ வியாபார சம்பாதிப்புடன் சம்பந்தப்பட்டவர்கள் ஒவ்வொருவர்களும் ஆலிம்களை உலமாக்களை அறிந்து நாம் அவைகளை செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பலதரப்பட்ட செல்வ வியாபார சம்பாதிப்புடன் சம்பந்தப்பட்டவர்கள் ஒவ்வொருவர்களும் ஆலிம்களை உலமாக்களை அறிந்து நாம் அவைகளை செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.
இரண்டாவது, பொதுவாக நாம் செய்யும் ஒரு செயற்பாடு அது ஹலாலா ஹராமா, பொருத்தமா இல்லையா என்பதை அறிந்து கொள்வதற்கு நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுருக்கமான ஒரு வரைவிலக்கணம் சொன்னார்கள்.
இரண்டாவது, பொதுவாக நாம் செய்யும் ஒரு செயற்பாடு அது ஹலாலா ஹராமா, பொருத்தமா இல்லையா என்பதை அறிந்து கொள்வதற்கு இஸ்லாம் அவர்கள் சுருக்கமான ஒரு வரைவிலக்கணம் சொன்னார்கள்.
நலவென்றால் என்ன என்று நபியிடத்தில் கேட்கப்பட்டது போல கெடுதி என்றால் என்ன என்று கேட்கப்பட்டது.
நலவென்றால் என்ன என்று நபியிடத்தில் கேட்கப்பட்டது போல கெடுதி என்றால் என்ன என்று கேட்கப்பட்டது.
அல்பிர் ஹுஸ்னுல் ஹுல்கி, நலவென்றால் நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள் நல்ல பண்பு.
அல்பிர் ஹுஸ்னுல் குல்க். நலவென்றால் நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள் நல்ல பண்பு.
வல் இஸ்ம் பாவம் என்பது, பாவம் என்பதற்குரிய சுருக்கமான வரைவிலக்கணத்தை சொல்வதாக இருந்தால் வல் இஸ்மு மா ஹாக ஃபீ சத்ரிக வ கரஹ்த ஐயத்தலிய அலைஹின் நாஸ். ஒரு காரியம் செய்யும் பொழுது, ஒரு கொடுக்கல் வாங்கல், ஒரு வியாபாரம், ஒரு செயற்பாடு, ஒரு விடயத்தை செய்யும் பொழுது உள்ளத்தில் ஒரு விதமான ஊசலாட்டம் ஏற்படுகிறது. சரியோ பொழையோ, ஒரு குறுகுறுப்பு. ஒரு செயலை, ஒரு விடயத்தை செய்யும் போது உள்ளத்தில் சரஹ சதுர், உள்ளத்தில் நிம்மதி இல்லை. இதை செய்யும் பொழுது உள்ளத்தில் குறுகுறுப்பு ஏற்படுகிறது. இரண்டாவது, இதை யாரும் பார்க்கிறத, பிறர் பார்க்கிறத எனக்கு வெறுப்பா இருக்கிறது, இதை யாரும் பார்த்துடக்கூடாது, இந்த விஷயம் யாருக்கும் தெரிந்திடக்கூடாது, தனிமையில செய்யணும், வெளிப்பற்ற விடக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாடு வருமாக இருந்தால் நபி அலைஹிஸ்ஸலாம் சுருக்கமாக சொன்னார்கள், அது பாவம் என்பதற்குரிய அடையாளம். அலிசும் மஹாக ஃபீ சத்ரிக் வ கரஹ்த ஐயத்தலிய அலைஹின் நாஸ். உள்ளத்துல குறுகுறுப்பு வருகிறது, பிறர் இதனை பார்ப்பதை இவர் வெறுக்கிறார், யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது இந்த விஷயம் என்று வருமாக இருந்தால் சுருக்கமாக இது பாவம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, பெரியார்களே, அதனால எங்களுடைய சம்பாத்தியங்கள் விடயங்களை நாங்க ஹலாலாக்கிக் கொள்வது எங்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுவதற்குரிய காரணம். நேற்றைய குத்துபாவில ஒரு விடயத்தை யாவப்படுத்தினேன். ஹராமான சம்பாத்தியத்துக்கு ஜகாத் இருக்குதாங்கிற விடயத்துல இருக்குது என்று சொன்னேன். சகோதரர்களே, பெரியார்களே, அதுல மீளாய்வு செய்ததுக்கு பின்னால ஒருவருடைய சம்பாத்தியம் அடிப்படையில் ஹராமாக இருக்குமாக இருந்தால் அதற்கு ஜகாத் கடமையாக மாட்டாது. அவருடைய சம்பாத்தியம் அதுக்கு எவ்வாறு நடந்து கொள்வது ஒன்றிருக்குது. ஒருடைய சம்பாத்தியம் நூற்றுக்கு நூறு வீதமே ஹராம், அது அவருக்கு சொந்தம் அல்ல, அவருக்கு சொந்தம் இல்லை. அப்ப அவர் தௌபா செய்ய வேண்டுமாக இருந்தால் சம்பாதித்ததை பூர்த்தியாக யாரிடத்திலிருந்து ஒரு ஆள் களவெடுத்தார் அல்லது சூறையாடினார் அல்லது எடுத்தார் என்றா அவங்கள்ட்டே திருப்பி கொடுத்துடணும். இல்ல ஒருத்தர் எடுத்திருக்கிறார், இவர் சம்பாதித்த வழி ஹராமான வழி, இது யாரிடம் இருந்தெல்லாம் வந்தது என்று யாருக்கு யார் யாருடையது என்று தெரியவில்லை என்றால் இவர் அந்த குற்றத்திலிருந்து நிரபராதியாக பரியாக நீங்க வேண்டும் என்றால் ஜகாத்துடைய சதகாவுடைய நன்மை எதிர்பார்க்காமல் நான் இந்த பாவத்திலிருந்து நிரபராதியாக ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் நலவான பொதுப்படையான விடயங்களுக்காக அதனை செலவு செய்து விட வேண்டும். ஒருவர் இருக்கிறார், சம்பாத்தியம் அதுல ஹலாலும் இருக்குது ஹராமும் இருக்குது, அவருக்கு தெரியும். ஒருவருடைய இன்கமிங் ரெண்டு விதத்திலும் இருக்குது, ஹலாலான வழியிலும் சம்பாதிக்கிறார், ஹராமான வழியிலும் சம்பாதிக்கிறார். இதற்கு தெளிவாக தெரியும், இது இவ இந்த இத்தனை லட்சம் இத்தனை கோடி இவ்வளவு ஹலாலான சம்பாத்தியத்தில ஹலாலான விதத்தில் நான் சம்பாதித்திருக்கிறேன், இவ்வளவு ஹராமான வழியில சம்பாதித்திருக்கிறேன் என்றால் ஹலாலான வழியில் சம்பாதிக்கப்பட்டதை கல்குலேட் பண்ணி அது ஜகாத்துடைய நிசாபை அளவை எத்துமாக இருந்தால் அதற்குரிய ஜகாத் கொடுக்கணும். ஹராமான வழியில் சம்பாதிக்கப்பட்டதுக்கு ஜகாத் இல்ல, ஏனென்றால் அது அவருடைய மில்கியத்தில உடந்தையில உள்ளது அல்ல, பிறருக்கு சொந்தமானது. ரெண்டாவது அதோட சேர்ந்த ஒரு மஸ்அலா, அதோட சேர்ந்த ஒரு சட்டத்தை சொல்லுறேன். சில நேரம் நான் இன்னொருத்தருக்கு கடன் கொடுத்திருப்பேன், ஒருவர் கடன் தர வேண்டியிருக்குது. அப்ப கடன் எடுத்தவர் கடன் கொடுத்தவரிடம், ஒரு ஆள் கடன் எடுத்திருக்கிறார், கடன் கொடுத்திருக்கிறார். கடன் கொடுத்தவரிடம் கடன் எடுத்தவர் கேட்கிறார், நான் உனக்கு கடன் தர வேண்டியிருக்குது, உங்களுடைய ஜகாத்துடைய பணத்திலிருந்து எனக்கு தாங்க, நான் உங்களோட கடனை திருப்பி தாரேன், எனக்கு வேற வழி இல்லை என்று கேட்கிறார். விஷயம் வழங்கி நினைக்கிறேன். ஒரு ஆள் கடன் கொடுத்திருக்கிறார், ஒரு ஆள் கடன் எடுத்திருக்கிறார். கடன் எடுத்தவரால கடன் தந்தவருடைய கடனை நிறைவேற்ற இயலாது. இவர் கேட்கிறார், உங்களுக்கு ஜகாத் கடமை, உங்களோட ஜகாத் சலிலிருந்து எனக்கு தாங்க, நான் உங்களுக்கு உங்களோட கடனை திருப்பி தாரேன் என்று அவர் சொல்லி கேட்க இவர் ஜகாத்தை கொடுத்தார். அவருக்கு ஏற்கனவே கடன் கொடுத்தவருக்கு ஜகாத்தை கொடுக்கிறார். கொடுத்து அவர் மீண்டும் இவருக்கு கடனை திருப்பி கொடுத்தார் அல்லது கொடுக்கவில்லை, அவரோட சம்பந்தப்பட்டது, இவருடைய ஜகாத் நிறைவேறும். அல்லது நான் சொல்றேன், நான் கடன் கொடுத்தவன் கடன் எடுத்தவட்ட சொல்றேன், எனக்கு என்கிட்ட செல்வம் இருக்குது, என் செல்வத்துல ஜகாத் இருக்குது, நீ எனக்கு கடன் தர வேண்டியிருக்குது, நான் உனக்கு ஜகாத் தாரன், அந்த ஜகாத்துடைய சல்லிய நான் உனக்கு என்னுடைய ஜகாத்துடைய பணத்தை தாரன், நீ எனக்கு கடன் தர வேண்டியிருக்குது, அதை நீ எனக்கு கடனா என் கடனை தந்து முடிச்சிரு அப்படின்னு கேட்கிறார். இப்படி சொல்லி இவர் கொடுத்து அவர் எடுத்து மீண்டும் அவருடைய கடனை கொடுத்துட்டாரண்டா அவருடைய கடன் முதலாவது நிறைவேறிவிடும், இவருடைய ஜகாத்து நிறைவேறிவிடும். மூன்றாவது ஒன்று இருக்குது, நான் ஒருத்தருக்கு கடன் கொடுத்திருக்கிறேன், அவர் எனக்கு கடன் தரணும். நான் சொல்ல, நான் நீ எனக்கு கடன் தர வேண்டியிருக்கிறது, ஒரு லட்சம் ரூபாய் தரணும், எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஜகாத் கடமை, நீ எனக்கு தர வேண்டிய கடனை நீ எனக்கு தர வேண்டிய கடனை நான் உனக்கு ஜகாத் தர, நான் ஜகாத்தா ஒரு லட்சம் தர வேண்டியிருக்குது, கொடுக்க வேண்டியது, நான் உனக்கு தர வேண்டிய கடன்ல கழிச்சு விடுறேன் அப்படின்னு சொன்னா, அதாவது முஸக்கி ஜகாத் கொடுக்கக்கூடியவர் கடனாளிடத்தில் அவருடைய பணத்தை கொடுக்காம உன்ன பொறுப்புல இருக்குது, நீ எனக்கு ஒரு லட்சம் தரணும், நான் உனக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஜகாத்தாக தாரத்துக்கு நினைச்சிக்கிறேன், அதை இதுல கழிச்சிடுன்றார், ஜகாத்தாக நிறைவேற மாட்டாது. இதுல மூணு விஷயம் கடன் சம்பந்தப்பட்டத மூணு விஷயத்தை சொன்னேன்.
சதக்காக்கள் இருக்குது, அது வேண்டிய மாதிரி வேண்டியவங்களுக்கு வேண்டியதை கொடுக்கறதுக்கு இயலும்.
சதக்காக்கள் இருக்குது, அது வேண்டிய மாதிரி வேண்டியவங்களுக்கு வேண்டியதை கொடுக்கறதுக்கு இயலும்.
ஆக இந்த விடயங்கள்ல தெளிவு பெற்று இந்த விஷயங்களை தெளிவாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக.
ஆக இந்த விடயங்கள்ல தெளிவு பெற்று இந்த விஷயங்களை தெளிவாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக.
எமது சம்பாத்தியத்தையும் உழைப்பையும் ஹலாலாக ஆக்கிக் கொள்வதற்கு அல்லாஹு தாலா உதவி செய்வானாக.
சம்பாத்தியத்தையும் உழைப்பையும் ஹலாலாக ஆக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் தஆலா உதவி செய்வானாக.
ஹராத்தை விட்டும் சுபஹாத்துக்களை விட்டும் வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்து அமல்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட நிலைமையில் நல்ல நிலைமையில் மௌத்தடைவதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.
ஹராத்தை விட்டும் சுபஹாத்துக்களை விட்டும் வல்லவன் அல்லாஹ் நம் பாதுகாத்து அமல்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட நிலைமையில் நல்ல நிலைமையில் மௌத்தடைவதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் செய்வானாக.
வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.